Welcome to Sasi media. இன்றைக்கான நள்ளிரவு வீடியோ, அதாவது ஒரு 11 மணிக்கு தான் நான் ஆன் பண்ணேன். 11 மணிக்கு ஆன் பண்ணும்போது அங்கே பிரவீன் காந்தி வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, நடிப்பு சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். அப்சரா, வியானா, அதுக்கப்புறமேட்டுக்கு ரம்யா, ரம்யா ஜோ, அதுக்கப்புறம் துஷார், இவங்களை உட்கார வச்சு நடிப்புனா என்ன, எப்படி நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில டிப்ஸ் எல்லாம் கொடுத்தாரு. அதை சொல்லி கொடுத்துட்டு அவங்கள நடிக்க வச்சார். அந்த எப்படி ஒருத்தவங்க லவ் பண்ணுறது, அதாவது துஷார் வந்து ரெண்டு பொண்ணை உஷார் பண்ணுற மாதிரி அப்சராவையும் வியானாவையும். அதுதான் அவனுக்கு வந்த கை வந்த கலையாச்சே, அது எதுக்குடா கேரக்டர்னு சொல்கிற, அதான்டா அவனுடைய ரியல் கேரக்டரு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சரி, அந்த ஒரு மாதிரியான ஒரு சில விஷயங்கள் சொல்லி அதுக்குள்ளே டீட்டெயில்டாக போவேன்னா அதெல்லாம் நீங்கள் விரும்ப மாட்டீங்கன்னு தெரியும். ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இடையில மட்டும் கொஞ்சம் கரெக்ஷன்லாம் சொல்லி கொடுத்துருந்தாரு. என்ன கேட்டால் இந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கிறது பெரிய விஷயம். இண்டஸ்ட்ரியில் உள்ள டைரக்டர்ஸோடைய கான்டாக்ட் கிடைக்கிறது பெரிய விஷயம். அந்த டீமில் அவங்களுக்கு கொஞ்சம் இயல்பாகவே கிடைச்சிருக்கு. அதை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி எல்லாம் நடித்து காமிச்சிட்டு ஓகே சூப்பராக பண்ணிங்கன்ட்டு அவர் சாப்பிட போயிட்டார். அங்கே பார்த்தா திவ்யாவும் வாட்டர் மிலனுக்கு என்னதாயா போயிட்டு இருக்குது. அந்த ஆள் அமைதியாக உட்காந்துருந்தா அந்த திவ்யா பொண்ணு போய் திரும்ப திரும்ப ஆள் விட்டு ரம்யாவெல்லாம் விட்டு தூண்டி விட்டு அவனை பேச வைக்க ட்ரை பண்ணுது. காலையில் என்னாச்சு அப்படின்னா, துஷார் கலையரசெல்லாம் வந்தோடனே பிரஜனுக்கு இவங்களெல்லாம் கூப்பிட்டு, நேற்று நைட்டு ஒரு சண்டை போச்சு இல்லை, அதான் நான் இன்றைக்கி நடந்த சண்டையை தான் நான் நேற்றே சொல்லிட்டேனே. பகலில் என்ன பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலையரசனை விட்டு திவார் வந்து பேச மாட்டேன்னு அமைதியாக இருக்கார் அந்த சண்டையில். இவங்க என்ன போய் சொல்லி அனுப்புகிறாங்க அப்படின்னா, நீ வந்து சண்டை போட்டது வந்து வெளியில் வேறு மாதிரி ஆயிடுச்சு திவ்யாட்ட அப்படின்னு போய் சொல்லி அவனோட ஏற்றி விடுங்க அப்படிங்கிற மாதிரி பாட்டம்லன்ட்ட அது பெரிய பிரச்சனையாக போச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆள் சும்மா போனாலும் வடிவேல் சொல்லான்ல, அவன் சும்மா போனாலும் இந்த சண்டாளி சிரிக்கி சும்மா விட மாட்டாளேன்னு வரல, அந்த மாதிரி தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, இது போனதுக்கப்புறம் ரம்யா விட்டு ஏதோ போய் கேட்க சொல்கிறாங்க. உடனே அவர் வந்து சொல்கிறாரு, வாட்டர் மிலன் உங்கள் தலைவிக்கு மூளை வலிஞ்சு கீழே ஊற்றுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்புறமேட்டுக்கு வாட்ரு இவங்க இங்கேருந்து சொல்கிறாங்க, அவள் ரம்யா உன்கிட்ட பேசுனா நீ அவகிட்ட பேசு, என்கிட்ட பேசாத அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன ரவியா கோவமா பேச மாட்டியா அப்படிங்கிற மாதிரினா உன்னை பொழந்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு எதுக்கு இப்போ நீ வந்து ஏதோ சாரி ஏதோ சொன்னார், எதுக்கு நீ சாரி சொல்கிற, இல்லை பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட தானே சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி, அப்போ உனக்கே தெரியுதுல உன்னால் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது அது நான் அப்படி சொல்லுன்ட்டு இன்னொரு ஒரு வார்த்தை சொன்னார். பாதியே ஏதோ சொல்கிறாரு, அது அவங்க ஊர் ஸ்லாங் போல் அதை சொல்கிறாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க கொஞ்சம், அதாவது திவ்யா வந்து வெளியில் வீட்டுக்குள்ளே வந்து சண்டை தான் போடுவாங்க, கெட்ட வார்த்தைலாம் பேச மாட்டாங்கன்னு நிறைய பேர் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு நேற்று என்னன்னா, நீ வீடியோ பார்த்து தான் எல்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும், என் கூட தாய்லாந்து வரலைன்னா வீடியோ பார்த்து பண்ணுற மாதிரின்னு சொன்னிச்சு. இன்றைக்கி என்னன்னா, அந்த இது இருக்குல்ல, அது எப்படி சொல்லி தொலைகிறது, எனக்கே அதெல்லாம் ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்கும். அது அது தூக்கி தலையில் போட்டுருவோன்னு எனக்கே அது ஒரு மாதிரி இருக்குது அந்த வேர்டை சொல்கிறதுக்கு. அதை தூக்கி தலையில் போட்டுருவோன்னு வேற சொல்கிறாங்க. அது அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. காலைல ஏஞ்சி போவாங்கல்ல, அந்த இதுதான், அதை தூக்கி தலையில் அள்ளி போட்டுருவோன்ற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்சம் டீசெண்டாக கக்கான்னாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா இவங்க அதெல்லாம் பேசுகிறது இல்லைன்றாங்க. நள்ளிரவு வீடியோவுக்கு வாங்கடா, எந்த ரிவ்யூவரும் நள்ளிரவு வீடியோ ஃபுல்லாக போடுறது கிடையாது. எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு முக்கியமான இன்சிடெண்ட்டை மட்டும் பார்த்துட்டு போகிறானுங்க. அப்புறம் வெளியில் வந்து அவங்க கெட்ட வார்த்தை பேசுறது இல்லை, டீசெண்டாக இருக்காங்க. அதாவது என்னுடைய கோபம் ஒன்று தான், 3 பேர் இருக்காங்க, யாருங்க டைட்டில் வின் பண்ணணும் அப்படின்னு கேட்டால், என்னை கேட்டால் திவ்யா வின் பண்ணலாம். ஏன்னா அவங்க கெட்ட வார்த்தை பேசுறதில்ல, ரொம்ப நீட்டாக நடந்துக்கிறாங்க. அப்போ என்ன அந்த 3 பேரும் கெட்ட வார்த்தை பேசி திரியிறானுங்களாடா, எனக்கு புரியவே இல்லை. சொல்கிற பாயிண்ட்டை கரெக்டாக சொல்லணும் அப்படிங்கிறது தான் எனக்கு. திவ்யா இது கானா வினோத் ஒரு என்ட்ரி கொடுத்துருக்காருங்க, யார் பார்த்தீங்க? டைட்டில் வின்னர் யார் ஆகணும் அப்படின்னு கேட்டதுக்கு சபரி தான் ஆகணுன்ட்டு இருக்காரு. மேபி ஃபேட்மேனும் அந்த ரிவ்யூவில் கேட்கும்போது ஃபேட்மேனும் அப்படி தான் சொல்கிறாரு. ஜோ மைக்கேல் மட்டும்தான் திவ்யா இல்லை சபரி 2 பேரும் வந்தாலும் ஓகேன்றாரு. ஃபேட்மேனும் சபரி தான் வரணுன்றாரு, இவரும் அதை தான் சொல்கிறாரு. கானா வினோத் இன்று ஜாக்லின் எடுத்தாங்க, யார் டைட்டில் வின்னணும்னா கொஞ்சம் நேரம் அப்படியே யோசிச்சுட்டு சபரி தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாப்புல. சரி, அதை பற்றி நாளை காலை வீடியோவில் ஒன்று போடுவோம், அவர் என்னென்ன சொன்னார் அப்படின்னு. சரி, இங்கே திவ்யா அவங்க பேசினோடனே அதான் வாட்டர் மிலன்ட்ட ஒரு சின்ன ஒரு இது மாதிரி கண்டென்ட் கொடுக்கணும். நேற்று நைட்டு அந்த இதுலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒன் ஹவர் ஷோலேயே அவர்கிட்ட தேவையில்லாமல் இடம் கொடுத்துட்டேன்னு சொன்னாங்களா இல்லையா? அவங்களே சொன்னாங்கல்ல, அதுதான் நானும் சொன்னேன். தேவையில்லாமல் இடம் கொடுத்துட்டு திரும்பவும் அந்த ஆள் ஒதுங்கி இருக்கும்போது இவங்கள போய் பேசுகிறாங்க. அந்த ஆள் சட்டையை கட்டிட்டு வழக்கம் போல் கையை கட்டிட்டு இது படுத்திருந்தாப்புல. இது ஒரு இது போச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா வியானா துஷார் அவங்க 2 பேரும் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நல்ல டான்ஸு போட்டு அவங்க வந்து நீ என்னுடைய தங்கச்சி அப்படின்னா, அவங்க வந்து நீ என்னோடய பெரிய அக்கா. வியானா சொல்கிறாங்க நீ என்னுடைய அண்ணன்னு, இவங்க ஒரு தங்கச்சி. டேய், 10 நிமிஷமாக லவ் கண்டென்ட் கொடுத்தீங்க, நடிக்கிற மாதிரி லவ் தான் அதில் போச்சு. அதுக்கப்புறம் 2 பேரும் ஏதோ ஒரு பாட்டுக்கு நல்லா டான்ஸ் ஆடிட்டு இப்படி போதுங்க. இவங்களுக்கு அண்ணன் தங்கச்சினா என்னன்னு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இந்த சீசனில் பாதிக்கப்பட்டது என்னன்னு வச்சிங்களேன், இந்த அக்கா தங்கச்சி உறவு பாதிக்கப்பட்டுடுச்சு, அண்ணன் தங்க உறவு பாதிக்கப்பட்டுடுச்சு. இந்த வாட்டர் மிலனால் அண்ணன் தங்கச்சி உறவு ஃபுல்லாக காலி. எஃப்ஜே கூட கனி இருந்ததை வெளியில் போட்டு வெளுத்து வாங்கிட்டாங்க. இப்படி எல்லா இடத்துலையும் அதை கொச்சப்படுத்தி பேசுகிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்புறமேட்டுக்கு துஷார் பெட்ரூம் போனார். அரோரா வந்து படுத்தே இருந்தாங்க. இந்த ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துடணும்னு கொஞ்சம் வெக்கப்பட்டாங்க. அந்த பக்கம் வந்து ரம்யா வந்து ஏதோ சொன்ன பிக் பாஸ் மைக்கை மாட்டு அப்படின்னோடனே, அதுக்கப்புறம் அப்சராட்ட ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேச ஆரம்பித்தாங்க. அப்சரா வந்து சபரிமலை நல்ல இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்காங்க. அதுதான் ஏதோ சொல்ல வந்ததுக்கு ரம்யா வந்து இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்குள்ளே அரோரா கூப்பிட்டுட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்து இவங்க நம்ம திவ்யா என்ன பண்ணுறாங்கன்னா சமைக்கிறாங்க. அந்த பொண்ணு வாயில் அந்த வார்த்தை போவே போகாது போல். பிரவீன் காந்தி நடிப்பெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு சாப்பாடை எடுத்து போட்டார் பாருங்க. கரண்டியில் அள்ளி போட்டுக்கிட்டு இருக்காரு. கக்கா கக்காங்குது அந்த அம்மா. அதுக்கு என்னமோ தெரியல, அந்த வார்த்தை தொடர்ந்து வருது, சரளமாக வந்துக்கிட்டே இருக்குது, என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் வெந்நீரை சுட வச்சு பழத்தெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த இது முடிஞ்ச உடனே, இல்லை சார் நான் எடுத்து வச்சுக்குவேன் ஆனால் சாப்பிட மாட்டேன்ற மாதிரி, சரி ஓகே ஓகே எடுத்துகிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த பக்கம் கட் பண்ணால் சபரி வந்து துஷார்கிட்ட ஒன்று சொல்கிறாரு, டேய் உன்னை வச்சு ஒரு பெரும் பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்கடா, மாட்டிடாதடா அப்படின்னு. என்னென்ன பிரச்சனைன்னு, உன்னை வச்சு ஒரு ப்ராங்கை வந்து அவங்க ரெடி பண்ணுறாங்க, நீ வந்து சிக்கிறாத அப்படின்னோடனே, என்ன ப்ராங்க் அப்படின்னோடனே, ஒன்றும் இல்லை, உனக்கு தெரியாத மாதிரியே காமிச்சிக்கோ, ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், ரம்யா ஜோவும் அரோராவும் ஏதோ ஒன்று பண்ண போகிறாங்களாம். அதாவது ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி ஏதோ சம்திங் சொன்னாப்புல. ஏன்னா அந்த கான்வர்சேஷன் பாதியிலேருந்து தான் காட்டுறாங்க, அதுதான் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எந்த ஒரு கான்வர்சேஷனும் நைட்டில் என்ன ஆகும்னா போயிட்டே இருக்கும், திடீர்னு கட் பண்ணிட்டு வேறு ஏதாவது தூக்கி போடுவாங்க, அது பாதியிலேருந்து போகும், நம்மளால் அதை புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறது ரொம்ப கஷ்டம். அப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு ப்ராங்க் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க, அதில் வந்து அரோராவுக்கும் ரம்யா ஜோவுக்கும் ஏதோ ஒரு ஃபைட் வரப்போகுது, நீ யார் பக்கம் நிற்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. அதை தான் வந்து சபரி போட்டு கொடுத்துட்டு இதை வந்து தெரியாத மாதிரியே காமிச்சிக்கோ, ஆனால் கடைசியில் அது முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு முன்னாடியே தெரியுமே, இது வந்து இவர் தானே என்கிட்ட சொல்லிட்டாப்புல, சபரி என்கிட்ட சொல்லிட்டாப்புல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவர் தட்டி கொடுத்துட்டு அவர் போயிட்டாப்புல. ஸோ இது இந்த இதில் வந்து பிரவீன் வந்து கிச்சனில் வந்து ஏதோ தயிரசன்னா அப்புறமேட்டுக்கு வந்து இவரை வந்து வாட்டர் மிலனை வந்து ஏதோ திட்டினாப்புல. அவரும் இவங்க திவ்யாவும் சேர்ந்துக்கிட்டு இவனுக்கு வேலையே இதாக தான் இருக்குது, கொஞ்சம் நெஞ்சம் பேச்சாடா பேசுனேன் அப்படின்னு ஏதோ மன்னர் பிரம, அதாவது ஒன்றும் இல்லை, அவன் பேச மாட்டேன்னு சொன்னார்ல நேற்று, இப்போ பேச ட்ரை பண்ணுறாரு போல் வாட்டர் மிலன் திவ்யா கிட்ட. அதை தான் வந்து சூடு சோறுன்னு இருக்காடா உனக்கு, ஏதோ மன்னர் பரம்பரைனா அந்த பரம்பரைன்னா திரும்ப வந்து பேசுகிறா அந்த மாதிரி ஏதோ கிச்சன்ல எல்லாம் அந்த ஆள் கத்திட்டு போனாப்புல. இதுதான் வந்து ஃபஸ்ட் இதில் நடக்குது. என்ன கேட்டால் இன்றைக்கி லைவே ரொம்ப மொக்கையாக போகுது. ஏதாவது ஒரு இவ்வளோ பேர் சேர்ந்துட்டாங்க, இவ்வளோ பேர் சேர்ந்து கண்டென்ட் ஒன்றுமே இல்லை, எல்லாம் அவன் அவன் ஒரு இதில் படுத்துட்டு ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் வந்து கிச்சன் ஏரியாவே தான் காமிச்சிக்கிட்டு இருக்காரு. இவங்க திவ்யா சாப்பிட்றது சமைக்கிறது, அப்போ அந்த அம்மா ரெண்டு வார்த்தை எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டு இருக்கலாம், அந்த வார்த்தை பேசுறது, அதுக்கப்புறம் இதுங்க நடிக்கிறது, இதுதான் மெயினாக வருது. சரி பார்ப்போம், மணி இப்போ தான் 11:30 ஆரம்பிச்சிருக்கு, அடுத்தடுத்து போக வேறு ஏதாவது கண்டென்ட் வருதான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, துஷார் வந்து பெட்ரூம் வந்தால் அங்கே அரோரா படுத்திருந்தாங்க. ரம்யா வந்து ஏதோ பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அரோரா வந்து கண்ணை காமிச்சாங்க, ஏய் பேசு பேசு அப்படிங்கிற மாதிரி. அவங்களும் இரு இரு அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்களா. அப்போ துஷார் வந்து பனியனை மாட்டியிருந்தான். அப்போ கேட்டாங்க, ஒரு பொண்ணோட நெஞ்சை நீ வந்து ரொம்ப உடச்சிட்டடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அவன் ஆர்வக்கோளாறு பட்டு மைக்கை கைட்டி வச்சுருந்தான், அதை போடாமலே வந்து ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா இவங்க சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே பிக் பாஸ் கூப்பிட்டு, ஏய் மைக்கை மாட்டிட்டு எதாக இருந்தாலும் பேசுங்கடா அப்படிங்கிற மாதிரி. அவர் எத்தனை தடவை தான் சொல்லிக்கிட்டு இருப்பார், அவருக்கு வேலையே இதான் போல், ஒரு நாளைக்கு ஒரு 1000 தடவை ஏய் மைக்கை மாட்டுங்கன்னு சொல்கிறது தான் போல். இவர் சொன்ன உடனே திரும்ப மைக்கை போட்டு வந்து ஏய் திரும்ப பண்ணுவோம் திரும்ப பண்ணுவோன்னு இப்போ கேட்டாங்க, ஏய் என்ன வேணும் அப்படின்னு திரும்ப கேட்க சொல்கிற துஷார் வந்து ரம்யா கிட்ட, ரம்யா கேட்டாங்க. ஃபஸ்ட்டு என்ன கேட்டாங்கன்னா, ஏய் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு. இவன் துஷார் சொல்கிறான், நீ தான் வேணும், கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆகாயம் தீ பிடிச்சா நிலா தூங்குமா, மெட்ராஸ் படத்தில் வரும்ல, அதை ரீல்ஸ் மாதிரி பண்ணிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அரோராவும் வந்து அந்த பாட்டை வந்து திரும்ப அப்படியே பாடிக்கிட்டு இருந்தாங்க. அது அப்படியே முடியுது. இந்த பக்கம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திவ்யா, ரம்யா, வியானா இவங்கெல்லாம் வந்து கார்டன் ஏரியாவில் வந்து படுத்திருந்தாங்க. அப்போ இந்த பக்கம் வந்து இவர் அப்புறம் என்ன, அவர் ஐயோ அவங்க பேர் மறந்து போச்சு, அப்சராவா, அப்சரா இவங்கெல்லாம் மேக்கப் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சபரி உள்ளே வராரு ரெஸ்ட் ரூம்கிட்ட. வந்தவுடனே இவன் துஷாரும் வந்திருக்கான். துஷாரும் வந்து மேக்கப் போட்டுக்கிட்டு இருந்தான்ல. ரம்யா வந்து, டேய் அண்ணா அவன் என்கிட்ட என்ன சொன்னான்னு கேள்றா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. என்னடா என்னடா பிரச்சனை உனக்கு அப்படின்னு துஷார்கிட்ட வந்து சபரி கேட்குறாப்புல. அப்போ வந்து நீ திரும்ப கேள்றி, அப்போ தான் நான் சொல்லுவேன் அப்படின்னோடனே ரம்யா என்னடா பிரச்சனை உனக்கு, நீ தான் வேணும், உனக்கு என்னடா வேணும் அப்படின்னோடனே நீ தான் வேணும், கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த திரும்ப அந்த பாட்டை பண்ண ஆகாயம் தீ பிடிச்சா நிலா தூங்குமான்னு. ரம்யாவுக்கு தாங்க முடியாத சிரிப்பு, அவ்வளோ சிரிப்பு, முடியல. சபரி பனியனெல்லாம் பிடிச்சி கிழிச்சு தொங்கிட்டாங்க. டேய் பனியனை கிழிச்சிடாதடி விட்டுறி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் போனதுக்கப்புறம் ரம்யாவில் சிரிப்பை அடக்க முடியல. சும்மாவா துஷார் மாதிரி ஒரு பையன் சொன்னான் சந்தோஷமாலாம் இருக்கும் கேட்க. அவங்க அப்படியே ஜாலியாக சொல்லிட்டு போனாங்களா. சபரி வந்து கார்டன் ஏரியாவில் போய் உட்காந்தாப்புல. அப்போ இவங்க சொல்கிறாங்க திவ்யா, நான் அதாவது அந்த இதில் கார்டன் ஏரியாவில் அந்த இது மாதிரி போட்டிருப்பாங்களே சோஃபா மாதிரி, அதில் வந்து படுத்துக்கிட்டு அப்படியே வடிவேல் மாதிரி படுத்துக்கிட்டு சொல்கிறாங்க, இவன் இந்த ஆங்கிளில் நான் படுத்ததே இல்லை அப்படின்ற மாதிரி. எனக்கு என்ன ஞாபகம் வந்ததுன்னா வடிவேல் ஞாபகம் தான் வந்தது. மல்லாக்க படுத்து விட்டத்தை பார்க்குறது எவ்வளோ ஒரு சுகம், என்ன ஒரு ஆனந்தம்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பொசிஷனில் நான் பார்த்ததில்ல, ஒன்று திரும்பி அந்த வீட்டு வாசலை பார்த்து உக்காந்துருப்பேன். இது வரைக்கும் எப்படி உட்காந்துருப்பாங்கன்னா, வாசலை பார்த்து கேட்டை பார்த்து உட்காந்துருப்பாங்க, வாசலில் உட்காந்து கேட்டை பார்த்து உட்காந்துருப்பாங்க. இப்போ என்னென்னா ஆப்போசிட்டில் உட்காந்துருக்காங்க, அதை தான் சொல்ல வராங்க. அப்போ வாட்டரை பற்றி பேசுகிறாங்க. அவர் வந்து இப்போ என்கிட்ட பேசுகிறதே இல்லை, பேச ட்ரை பண்ணுறாருன்னா, வியானா நீ பேசாத அவன்கிட்ட, அவன் ஓவரா பண்ணிட்டால பேசாத அப்படின்ற மாதிரி. நான் பேசலை, அவர் வந்து என்னை வேணால் அடிச்சுக்கோ அடிச்சுக்கோன்றாரு, நான் பேசுகிற ஐடியாவில் இல்லை அப்படின்னு. அதாவது சும்மா இருக்கவன்ட்ட ரம்யா விட்டு தூது அனுப்புனது நீங்கள், ஆனால் அவர் பேச ட்ரை பண்ணுறாருன்னு இவங்க வேறு சொல்லிகிட்டு இருக்காங்க. இவங்களுக்குள்ள என்ன நடக்குதுன்னு சத்தியமாக எனக்கே புரியல. போகிற பக்கம் பார்த்தா ஒரு லவ்வர்ஸ்குள்ளே நடக்கிற பிரச்சனை மாதிரியே போயிட்டுருக்கு. இப்போ ரவி இதை கேட்டுக்கிட்டு இருந்த சபரி வந்து சொன்னார், அண்ணின்னு கூப்பிடுமா. அதாவது வாட்டர் மிலன் வந்து திவ்யாவை அண்ணின்னு கூப்பிட சொல்லி சபரிகிட்ட சொல்லியிருக்காரு. அதை தான் சொல்கிறாரு, அண்ணின்னு கூப்பிடணுமா அப்படின்னோடனே போடா அப்படின்னு யார் சொல்கிறாங்கன்னா திவ்யா சொல்கிறாங்க. ஏம்மா திவ்யா, உன் வாயில் இவ்வளோ வார்த்தையெல்லாம் நான் சத்தியமாக எதிர்பார்க்கலாமா? கடந்த 3 நாளாக நீ அளவு அளவு கடந்து போயிட்டுருக்க. வீடியோ ரகசியம், இந்த பாரு கக்காங்கிற, அவர் பண்ணி அண்ணின்னு கூப்பிட சொல்லியிருக்காரு வாட்டர்மெலன் வந்து திவ்யாவை. அதுக்கு சபரி சொல்கிறாப்புல, அண்ணி ஏன்னா அண்ணின்னு கூப்பிடணுமா, இவங்க போடா அப்படின்னு ஒரு இழு இழுத்தாங்களா, அப்புறமா சொல்கிறாங்க பன்னின்னு சொல்ல வந்தேன்ப்பா அப்படின்னு சொல்லி திவ்யா சொல்கிறாங்க. சத்தியமாக நான் திவ்யா உங்ககிட்ட எதிர்பார்க்கல. வெளியில் அவன் அவன் முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கான், உங்கள் வாயில் நீங்கள் தப்பான வார்த்தையை பேசுனது இல்லையா? சரி விடுங்க, அதை ஏன் நம்ம சொல்லிக்கிட்டு. சரி, இந்த மாதிரியான ஒரு கான்வர்சேஷன் இந்த பக்கம் போச்சு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா துஷார் வந்து நேராக பெட்ரூம் வந்துட்டாப்புல. பெட்ரூம் வந்து ரம்யாவும் அரோராவும் படுத்திருந்தாங்க. இப்போ வந்து அவங்க ஏதோ பேசுவாங்க அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதாவது அந்தந்த பிளான் தான் போயிட்டுருக்குல்ல, அவங்க பேசுகிற மாதிரி இல்லை. அவனும் வந்து ஏதாவது சொல்ல நினைக்கிறாடான்னா எதுவுமே சொல்லலை. அப்புறமேட்டுக்கு ரம்யா வந்து எனக்கு பிடிச்சவளே அந்த பாட்டை பாடிட்டு அதில் வந்து ஏதோ ஒரு வரியை சொல்லி காமிச்சு, அந்த அளவுக்கு இவ பாடின பாட்டு என் மைண்டுக்குள்ளே வந்துருச்சுடா, அந்த அளவுக்கு பாடி பாடி என்னை வெறுப்பேற்றிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அப்படியே பேசிட்டு விட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு கார்டன் ஏரியாவில் திரும்பவும் காட்டுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தி வியானா, கெமி, ரம்யா, அமித்து, சபரி இவங்கெல்லாம் உட்காந்து அவங்களுடைய அந்த ஸ்கூல் லைஃப் அந்த கான்வர்சேஷனுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம், ஏன்னா இதுக்கும் அதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. ஸோ அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த ஸ்கூல் காலேஜ் பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்சராவும் இவங்க ரம்யாவும் வந்து வசீகரா சாங்க்கு வந்து காஃபி போட்டு டான்ஸ் ஆடிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருந்தது மக்களே. அதுக்கப்புறமேட்டு கடைசியாக அவ்வளோதான், பெருசாக கண்டென்ட்லாம் யாரும் கொடுக்கறதில்ல, அவன் அவன் படுத்துட்டான். இதுங்க உட்காந்து வீட்டுக்குள்ளே நடக்கிற விஷயத்த பேசுனா வெளி உலகத்துக்குள்ளே போயிட்டுச்சுங்க, அதெல்லாம் எப்படி நம்ம கொடுக்க முடியும்? சரி, இப்போ துஷாரும் அரோராவும் உட்காந்து பேச ஆரம்பித்தாங்க. இதுதான் ஃபைனல், இதோட முடிச்சிடுறேன். இப்போ அவன் வந்து சொல்லிகிட்டு இருந்தா, நீ டாஸ்க்கு பீஸ்டாக இருந்தால் நல்லா விளாண்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தான். ஆமாம்மா ரொம்ப கஷ்டமாக இருந்தது தெரியுமா, 6 மணி நேரம் நான் கையை தூக்கிட்டு இருந்தேன். ஆமாம்மா அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு துஷார் சொன்னான். அந்த டாஸ்க் முடிஞ்சு அடுத்த டாஸ்க்லாம் என்னால் விளையாட முடியல, 2 நாள் வந்து எனக்கு உடம்பு சரியாமல் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த டாஸ்க்லேயும் எனக்கு ரொம்ப இதாக இருந்தது வந்து அடுத்த அடுத்த டாஸ்க்லாம் வந்து எனக்கு முடியல, கஞ்சி தான் சாப்பிட்டுருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த கார் டாஸ்க்கு போணுச்சு, அதான் அந்த எட்டி உதச்சாங்கல்ல சாண்ட்ராவை, அதை பற்றி சொன்னாங்களா. அப்படியே ஒரு மாதிரி அவன் எதுவுமே அவன் மூஞ்சில் எந்த ஒரு ரியாக்ஷனுமே காட்டல. அரோரா அப்படியே பார்த்தாங்க, கேமராமேனும் அப்படியே காமிக்கிறாரு, எந்த ஒரு ரியாக்ஷனும் அவன் காட்டாமலே இருந்தான். என்னன்னா ஏதோ ஒரு விதத்தில் அந்த ரெட் கார்டு ஏதோ ஒரு விதத்தில் அந்த ரெட் கார்டு கொடுத்த விஷயத்தை பற்றி பேசக்கூடாதுன்னு ஒரு ஸ்ட்ரிக்டான ரூல் இருக்குது, அவன் மதிக்கிறான். அதனால தான் அவங்க பார்த்து அவன் எந்த ஒரு விஷயமும் சொல்லலை. ஆனால் அரோராவை பொறுத்த வரைக்கும் திவ்யா வந்து அவங்க பண்ணது நடிப்பு அப்படின்னு தான் இப்போ கூட சொல்கிறாங்க. பிரஜன் வரத்துக்கு முன்னாடி 1 ஹவர் ஷோலேயே காமிச்சிருப்பாங்க சாண்ட்ரா நடித்தாங்க அப்படின்னு. ஆனால் அரோராவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து சாண்ட்ரா மேலே வந்து தப்பு இல்லை, இந்த விஷயத்தில் அவங்க நடிக்கலை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் போணுச்சா. அதுக்கப்புறமேட்டுக்கு எனக்கு வந்து ஃபேமிலி வீக் ரொம்ப பிடிச்சிருந்ததுடா, எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா நீ தான் வருவ அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவன் சொல்கிறான், நான் எப்படி வருவேன், நானும் ஒரு கண்டஸ்டன்ட் தானே அப்படின்னு. இல்லை ஒரு நினப்பு இருந்தது அப்படின்ற மாதிரி. அப்போ என் ஃப்ரெண்டு ரியா வந்து சத்தம் போட்டாடா அந்த மாதிரி அப்படின்னா, ஆமாம் ஆமாம் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு ஏதோ ஒரு விஷயம் சொன்னாங்க.
வெளியில் வந்தால் நான் உன்கிட்ட பேசக்கூட மாட்டேன்டானா, என்னடி லூஸு மாதிரி ஏதோ சொல்ல வர அப்படின்னா, ஏய் நான் சும்மா ஜோக் பண்ணேன்டா, உன்கிட்ட ஜோக் பண்ணேன்டா அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்படியே பேசியிருந்தாங்க. அடுத்து கட் பண்ணி தூக்கி அந்த கிச்சன் ஏரியாவில் இதுங்க காஃபி போடுறத காமிச்சிருந்தாங்க ஒரு 10 நிமிஷம். ரெண்டும் ரம்யா அப்சரா வசீகரா சாங்க்கு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ இவ்வளோ தான் மக்களே, பெரிய கண்டென்ட் இல்லை. இந்த பக்கம் துஷார் அரோரா இருக்காங்க, அந்த பக்கம் அந்த டீம்லாம் வந்து பால்வாடி அதுங்கெல்லாம் ஸ்கூலை பற்றி பேச, சபரி திவ்யா இவங்கெல்லாம் ஸ்கூலை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவ்வளோ தான் போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து கானா வினோத், அதுக்கப்புறமேட்டு கனி எஃப்ஜே இவங்கெல்லாம் வர மாதிரி ஒரு செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நாளைக்கு வந்து இன்னும் ஒரு நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த பேட்சில் வந்து இவங்க வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சாண்ட்ரா நாளான்னைக்கு புதன்கிழமை விட்டுட்டு வியாழக்கிழமை இருந்து வெள்ளிக்கிழமை வெளியில் எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், வெள்ளிக்கிழமை வரைக்கும் அவங்க 3 நாள் இருப்பாங்க போல். அவங்களுக்கு நிறைய டைம் கிடைக்கும். இன்றைக்கி வந்து கன்ஃபார்மாக கனி எஃப்ஜே வந்துருவாங்க. கானா வினோத் இன்றைக்கி வராரா நாளைக்கு வராரா அப்படிங்கிறது தெரியல. இவ்வளோ அப்டேட்டுகள் தான் மக்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இதோட நான் நிறுத்திக்கிறேன். அடுத்து ஏதாவது இருந்தால், ஏன்னா பெருசாக எதுவும் கண்டென்ட் இல்லை பார்க்குறேன். இதுக்கு மேலே ஏதாவது கண்டென்ட் இருந்ததுன்னா நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் அப்படிங்கிறத சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.